அட கடவுளே, என்ன இந்த மனுஷன் எல்லா கதவையும் திறந்து போட்டுட்டு இப்படி கண்ணை மூடி நல்லா தூங்கிட்டு கிடக்காரே. Uncle, uncle, uncle.
Annalakshmi, Annalakshmi வந்துட்டியாமா?
ஐயோ அங்கிள், நான் அண்ணா லட்சுமி இல்ல, பச்சைக்கிளி. உங்க பக்கத்து வீட்டு பச்சைக்கிளி வந்திருக்கேன். நல்லா கண்ணை திறந்து பாருங்க.
பச்சைக்கிளி நீ அம்மா? நான் கூட அன்னலட்சுமி தான் வந்துட்டாலும் நினைச்சிட்டேன்.
ஆண்டி தான் ஆளையே காணமே. நீங்க என்ன எல்லா கதவையும் திறந்து போட்டுட்டு இப்படி கண்ணை மூடி நல்லா தூங்கிட்டு கிடக்கீங்க? எவனாச்சும் கள்ள வந்து வீட்டுல இருக்கிறத பூராத்தையே களவாடிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்களா?
இந்த வீட்டுல களவாடிட்டு போறதுக்கு ஒண்ணும் கிடையாது. பொழுது விடியறதுக்குள்ள என் பொண்டாட்டி வந்து சேருவான்ற நம்பிக்கையில எல்லா கதவும் திறந்து போட்டுட்டு படுத்துட்டு இருந்தேன். அவ வருவா வருவான்னு வாசல்லே பார்த்திருந்து கடைசியில அப்படியே கண்ணசந்து தூங்கிட்டோம் போல.
சரியா போச்சு. ஆண்டி தான் இப்படி ஆளே காணுமே. கடைக்கு வந்தவங்க திடீர்னு காணாம போயிட்டாங்கன்னு சொன்னேன். இப்படி அவங்க வருவாங்க வருவாங்கன்னு உட்காந்துருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அவங்க காணோம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே சரின்னு படுது எனக்கு.
என்னது போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமாங்க அங்கிள், இல்லைன்னா தெரியாம தான் கேட்கேன். ஆண்டி கூட அப்படி என்ன உங்களுக்கு சண்டை? இப்படி வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு காணாம போயிருக்காங்களே.
எங்களுக்குள்ள சண்டை வரதுல சாதாரண விஷயம் தான். உண்மையை சொல்ல போனா நான் எப்பவும் போலத்தே பேசினேன், பெருசா எந்த சொல்லும் சொல்லலையே. அவ கோச்சுக்கிட்டு பிறந்த வீட்டுக்கும் போற ஆளு கிடையாது, இப்படி கோச்சுக்கிட்டு வேற எங்கேயும் போற ஆளும் கிடையாது. எங்கேயாச்சும் உக்காண்டிருப்பான்னு நினைச்சேன். ஆனா இன்னும் அவ வீடு திரும்பலையே.
ஒரு வேளை மகனை பக்கறதுக்காண்டி ஊருக்கு போயிருப்பாங்களோ?
கண்டிப்பா அவ அங்க போயிருக்க மாட்டா. அவளுக்கு கொஞ்சம் ரோசம் இருக்கிற ஆளு, சண்டை போட்டு சமாதானம் பண்றதுக்கெல்லாம் போகிற ஆளு கிடையாது. அது மட்டும் இல்ல, அங்க போயிருந்தா சின்ன பொண்ணு கண்டிப்பா போன போட்டு விஷயத்த சொல்லியிருப்பாள்.
ஆண்டி காணாம போயிட்டாங்க, இன்னும் வீட்டுக்கு திரும்பலன்ற விஷயம் உங்க மகளுக்கு தெரியுமா?
தெரியாதுமா. பொழுது விடியத்துக்குள்ள என் பொண்டாட்டி வந்து சேர்ந்துருவான்னு நினைச்சேன். அவதான் இன்னும் ஆளு காணுமே.
அங்கிள், இதுக்கு மேல நேரம் கடத்துறது நம்ம நல்லதுக்குள்ள பாக்கணுங்க. இப்பெல்லாம் அங்கங்க என்னென்னமோ நடக்கு. சின்ன பொண்ணுல இருந்து 60 வயசு ஆயா வரைக்கும் ஒரு படுபாவி விட்டு வைக்க மாட்டேங்கிறான். கடத்திக்கிட்டு போய் கொலை பண்ணி சாக்கு முடிய கட்டி சாக்கடையில வீசி எரிஞ்சு போடுறாங்க. நகை நட்டுக்கு ஆசைப்பட்டு நாசமா போன படுபாவி பயலுக இப்படி பண்ணி போடுறாங்க. நம்ம நேரம் கடத்துறது நல்லதுக்கு இல்ல, அது ஆண்டிக்கு தான் ஆபத்து. முதல்ல வாங்க போவோம், சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் உங்க மகன்கிட்ட நடந்து எல்லா விழாவரிச்சு சொல்லிவிட்டு அவங்களே கையோட அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அதுதான் முதல் விஷயம் செய்யணும். அதுக்கப்புறமாட்டிக்கு ஆண்டியை காணோம்னு போஸ்டர் ஒட்டி அங்கங்க ஒட்டி தேடுவோம். வாங்க அங்கிள், நேரத்தை கடத்தாதீங்க.
என்னம்மா என்னென்னமா சொல்ற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் பொண்டாட்டி காதுல போட்டுக்கிறது பூரா கவரிங் ஆச்சே. அது கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கினது இல்லம்மா, கஷ்டப்பட்டு கடையில ஆட்டைய போட்டு வாங்கினது நகை பாத்துக்க. அது நாசமான பயலுக்கு தங்க நகை நினைச்சு ஏதாவது பண்ணி கொடுக்க போற ஆளுகோ.
நாம சீக்கிரமா போனோம்னா சீக்கிரமா ஆண்டியை கண்டுபிடிச்சிடலாம். வாங்க அங்கிள் போவோம்.
ஐயோ வாமா, சீக்கிரமா என் மருமக வீட்டுக்கு போவோம்.
பாரு, பிள்ளையோட தலையை எப்படி பரட்டு தலையாட்ட வச்சு கிடக்கான்னு. நல்ல எண்ணெய் தடவி தலை ஜீவனை தண்ணி முடி கொட்டாம இருக்கும், உடம்பு சூடு ஏறாம இருக்கும். இதெல்லாம் இவளுக்கு எங்க தெரியுது? எத்தனை முறை சொன்னாலும் இவை எந்தையும் ஒழுங்கா செய்யறது கிடையாது.
ஓ சரி சரி சரி, அவள் ஆச்சு ஆச்சு ஆச்சு. அவ தலையை பின்னிவிட்டே சரியா? இனிமேட்டு அழுவக்கூடாது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு சரியா?
ராதா, என் செல்ல மகன் ராசத்தி, எப்பதான் இருக்க?
வாங்க மாப்பிள்ள, என்ன திடீர்னு சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நின்றுட்டு இருக்கீங்க? நீங்க வரத ஒரு போன போட்டு கூட சொல்லல. ஒருவேளை ராதா கிட்ட சொன்னீங்களோ? அவ கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இல்லத்த, நான் வர விஷயம் ராதாக்கே தெரியாது.
அது சரி, பொண்டாட்டியும் புள்ளையும் பார்க்கணும்னு தோணி இருக்கும், அதனால உடனே புறப்பட்டு வந்திருப்பீங்க. இதுக்கெல்லாம் போன போட்டு சொல்லணுன்ற அவசியம் இல்லத்தே. இருந்தாலும் நீங்க வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களா, ஆள் அடிச்சு கோழி அடிச்சு குழம்பு வச்சிருப்போம்ல, அதனால தான் சொன்னேன்.
இருக்கட்டத்தே, பரவாயில்ல. ஆமா, ராதா எங்க இருக்கா?
ராதாவா? அவ உள்ளத்தே படுத்துட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஒரு நிமிஷம் இருக்க, அவளை கூப்பிடுறேன்.
தேவையில்லத்த, நானே போய் அவளை பாத்துக்கிறேன்.
என்னவா இருக்கும், மாப்பிள்ளை திடீர்னு புறப்பட்டு வந்திருக்காரு. வந்த உடனே ராதாவை தேடி போறாரே, பொண்டாட்டி மேல அவ்வளோ பாசமா. அது சரி, அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் நமக்கு எதுக்கு? உங்க அப்பாவை பார்த்தோன்னே அப்பா அழுகிய நிப்பாட்டிட்டியா? இப்ப எங்க போச்சு? வலிக்குது வலிக்குதுன்னு அப்படியே அம்மா ஐயோ அப்பான்னு கத்திட்டு கிடந்தே. இப்ப உங்க அப்பா பார்த்த உடனே அப்படியே சிரிச்சுக்கிட்டு அமைதியா இருக்கும் பாரு. என் பேத்தி நல்ல விவரமான ஆளுக்கே.
ராதா, ராதா.
நான் இங்க இருக்கேன். என்னங்க நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? ஆமா, உங்க அம்மா ஒழுங்கா சோறெல்லாம் ஆக்கி போட்டு உங்களை நல்லபடியா கவனிச்சுக்கிறாங்கல்ல, சொல்லுங்க.
அதெல்லாம் அவங்க நல்லாவே பாத்துக்கிறாங்க. நீ செய்ய வேண்டிய வேலை எல்லாம் உன் இடத்துல இருந்து அவங்க நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க.
என்ன பேச்சுல ஒரு மாதிரியா இருக்கே?
ஒரு மாதிரி இல்ல, ஆக மொத்தத்துல நான் முன்ன மாதிரி இல்ல. இப்ப நான் கரெக்டா பேசுறேன் பாத்துக்க. எட்டி உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்தேன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு வந்துடணும். அதை விட்டுட்டு ஒரே அடி எங்கேயும் வந்து உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்?
நான் என்ன இன்னைக்கு நேத்தா வரேன்? இத்தனை நாள் இங்கே தானே வந்திருப்பேன். என்னமோ புதுசா கேள்வி கேட்கற மாதிரி கேட்குறீங்க?
ஆமா ஆமா, இம்புட்டு நாளா உன்னைய எதிர்த்து நான் எந்த கேள்வி கேட்டதில்ல. எல்லாம் உன் இஷ்டப்படியே இருக்கட்டும்னு விட்டு வச்சிருந்தல. இப்ப திடீர்னு உன்னைய பார்த்து நான் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டல. அப்ப நான் கண்டிப்பா கேள்வி கேட்டா உனக்கு அது புதுசாதான் தெரியும். கேட்டி, கல்யாணம் ஆன புதுசுல அடிக்கடிக்கு நீ உங்க ஊருக்கு கிளம்பி வந்து உங்க அம்மா வீட்டுல ஒரு மாசம் ரெண்டு மாசம் உட்காந்து இருந்தப்பெல்லாம் சரி கல்யாணம் ஆன புதுசு அவங்க அப்பா அம்மாவோட பிரிஞ்சு வந்த துக்கம், அதனாலதான் அடிக்கடிக்கு இந்த பக்கம் வரான்னு நினைச்சுக்கிட்டு நானும் அமைதியா விட்டுட்டேன். நீயும் இதான் சாக்குன்னு அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் உங்க அம்மா வீட்டுக்கு நினைச்சா உங்க அம்மா வீட்டுக்கு, தூங்கினா உங்க அம்மா வீட்டுக்கு, எந்திரிச்சா உங்க அம்மா வீட்டுக்கு அடிக்கடிக்கு வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருந்துட்டு போனா அப்ப நான் என் நிலைமையை பத்தி கொஞ்சமா நினைச்சு பாத்தியா நீ?
அதான் உங்க அம்மா இருக்காங்கல்ல, உங்களுக்கு சோறு ஆக்கி போட்டு உங்களை பொறுப்பா பாத்துக்கிறதுக்கு. இந்தா உங்க அம்மா தானே கல்யாணம் ஆன புதுச்சுல சொன்னாங்க, என் பிள்ளை எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே தான் என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கணும்னு. அதனாலதே உங்களை அவங்க கூடயே விட்டுட்டு என் பிள்ளைய மட்டும் தூக்கிக்கிட்டு நான் எங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன்.
சரி, ஒரு பொண்ணுக்கு அவங்க அப்பா அம்மாவோட இருக்கணும்னு ஆசை இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு வாரம் இருக்கலாம். ஆனா ஒரு மாசத்திலேயே ஒரு வாரம் தான் நீ அங்க இருக்க, மீதி நாள் பூரா இங்க இருக்க. பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? என்னையதே கேள்வி கேட்கறாங்க.
ஊராரு கேள்வி கேட்டாங்களா இல்ல உங்களை பெத்த அம்மா கேள்வி கேட்டாங்களா? உண்மை என்னன்னு மறைக்காம சொல்லுங்க.
எங்க அம்மா வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க. அவங்க வந்து எனக்கு சோறு ஆக்கி போட்டுக்கிட்டு என் துணியில துவச்சு போட்டுக்கிட்டு என்னை பார்த்துக்கிட்டு வீட்டுல இருக்கணுமா? ஏட்டி, இது உனக்கே மனசாட்சி இல்ல? இப்படி அடிக்கடி உங்க அம்மா வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டா அங்க உனக்குன்னு எதுக்கு கல்யாணம், ஒரு குடும்பம், ஒரு வீடு? சொல்லு பாப்பா.
இங்க வாரு, நீங்க இங்க இருந்து கிழிச்சதெல்லாம் போதும், உடனே பிள்ளைய கூட்டிட்டு என் கூட கிளம்பி வா. உங்களை கூட்டிட்டு போனதுக்காண்டி தான் நான் ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலேயே எங்க அம்மா என் கூட வந்து சமைச்சு போட்டுக்கிட்டு என் துணியெல்லாம் துவச்சு போட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் அவங்களுக்கு கிடையாது பாத்துக்க. அவங்க நான் தனியா போய் சாப்பாடுல பொங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் எதுக்காக அவங்கள போட்டு வேலை வாங்கிட்டு கிடக்க? மறுவாதையா பிள்ளைய கூட்டிட்டு கிளம்பட்டி போவோம் ஊருக்கு.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? திடீர்னு வந்து கூப்பிட்டா எப்படி வர்றதா?
ஊர்ல இருந்து வரும்போது எப்படி வந்தியோ அப்படியே வா. நீ இங்க வந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆகுதுல, இங்க இருந்ததுலாம் போதும், ஒழுங்கா கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம்.
இப்ப எல்லாம் கூப்பிட்டா என்னால வர முடியாது. ஊருக்கு போறதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்குல்ல, நேரம் கட்ட நேரத்துல பிள்ளைய கூட்டிட்டு இப்படியே போவாங்க. அப்புறம் ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா யார் போய் அழுவுறதா?
ஆஹா, அங்கிருந்து மகாராணி வரும்போது மட்டும் நேரங்கால பாத்துக்கிட்டா வந்தீங்க. உங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னு சொன்ன உடனே பொட்டி படிக்க தூக்கிட்டு புள்ளைய தூக்கிட்டு ஒரே மட்டும் ஓடி வந்தல்ல, அதே மாதிரி இப்பயும் வா, ஒன்னும் ஆகாது. உன் புருஷன் நான் உன் கூட தானே இருக்கேன், அப்படி இருக்கில்ல எதுக்கு பயப்படுற? பொட்டியை கட்டு, பிள்ளைய தூக்கு, நடிய கட்டு.
இப்பதான் புரியுது, இதெல்லாம் நீங்களா பேசல, உங்க அம்மா கோல் மூட்டி விட்டு ஏத்தி விட்டு தான் உங்களை இங்க அமுச்சு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க.
யாரோ கோல் முட்டி விடல, தீ முட்டி விடல, நானத்தையும் பேசுறேன். ஒழுங்கு மத்தியம் கிளம்பி இங்க இருந்து போவோம்.
என்னாலலாம் வர முடியாது, கொஞ்ச நாளைக்கு நான் இங்க இருந்து இப்படி தான் வருவேன்.
ஏட்டி, நான் பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு போறா பாரு. நில்லுட்டி. ராதா, இத நீ எனக்கு கொடுக்குற மரியாதையா? ஒரு நிமிஷம் நில்லு.
என்னத்த என்ன அப்படி பார்த்துட்டு கிடக்கீங்க, என்னாச்சு? அது வேற வழியில மருமகளே, ஊர்ல இருந்து மாப்பிள்ளை திடீர்னு வந்திருந்தாரு. வந்தவரு நேரா ராதாவை கேட்டு உள்ள போனாரு. அப்ப இருந்து ரெண்டு பேரும் உள்ளக்குள்ள மாறி மாறி ஏதோ சத்தம் போட்டு பேசிட்டு கிடக்காங்க. ரூமுக்குள்ள இருந்து ஒரே சத்தமா வந்துட்டு இருக்கு பாத்துக்க. ஏதோ சண்டை போல தெரியுது. கொஞ்சம் நீ என்னன்னு போய் பாரு. என்னத்த சொல்றீங்க, மாப்பிள்ளை வந்திருக்காரா? ஆமா அவரே. எனக்கு என்னமோ பயமா இருக்கு பாத்துக்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறத பார்த்தா இது பெரிய சண்டை போல தெரியுது. கொஞ்சம் நீ என்னன்னு போய் பார்த்து பேசிட்டு வாயே. என்னத்த பேசுறீங்க? புருஷ பொண்டாட்டி அவங்களுக்குள்ள ஆயிரம் பேச்சு வார்த்தை இருக்கும். அதுக்கெல்லாம் நான் போய் தலையிட முடியுமா சொல்லுங்க? அது நாகரிகம் இருக்காதத்தே. அவங்க நம்ம கிட்ட வந்து சொன்னாங்கன்னா அது ஒரு நல்லது, அப்ப நாம பேசுறது சரி. ஆனா அவங்க பேசிட்டு இருக்கும்போது நாம குறுக்க போய் பேசுறது சரி வராதத்தே. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டைன்னு தெரியலே, அடிதடிதான் நடக்கல, அப்படி ஒரு சத்தம் கேக்குது. எனக்கு ஒரே பயமா இருக்கே. அதெல்லாம் ஒண்ணு இருக்காதத்தே. அவங்க உள்ளுக்குள்ள பேசுறது இங்க கேட்கறதுனால அது சத்தமா இருக்கு அவ்வளவுதான். மத்தபடி பெருசா சண்டைலாம் இருக்காது. மாப்பிள்ளை தம்பி பத்தி நமக்கு தெரியாதா? அவர் ஒரு வார்த்தையும் சத்தமா பேச மாட்டாரத்தே. அப்படி இருக்கல அவர் எப்படி சண்டை போடுவாரு? எல்லாம் சரிதான். ஆனா அம்மா அம்மா என்னடி என்னாச்சு ராதா? ஏன் இப்படி கண்ணை கசிக்கிட்டு ஓடி வருவா? என்னடி மாப்பிள்ளை தம்பி என்னது? என் மவளை என்ன பண்ணீங்க? அவ பாட்டுக்கு அழுதுகிட்டு வருவா.
அத்தை, அழுவுறது உங்க மகன், நீங்க அவகிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேக்குறீங்க?
நீங்க தானே மாப்பிள்ளை வந்தது வராதமா உடனே என் மக்களை பார்க்க புறப்பட்டு போனீங்க. அப்ப நீங்க தான் ஏதோ பேசிருக்கீங்க சொல்லியிருக்கீங்க நினைக்க. இல்ல அவளை அடிச்சு போட்டீங்களா? சொல்லுங்க மாப்பிள்ளை, எதுக்காக அப்படி கண்ணை கசிக்கிட்டு ஓடியாரா?
ஏட்டி ராதா, என்ன அழுதுகிட்டு அமைதியா இருக்கே? உங்க அம்மா என்னைய பார்த்து அந்த கேள்வி கேட்காங்கல்ல, நான் உன்னைய அடிச்சுனா சொல்லிட்டி அடிச்ச மாதிரி அழுதுகிட்டு கிடக்க.
தம்பி என்னப்பா என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
ஏங்கா நீங்களாச்சும் புத்திமதி சொல்லிருக்கலாம்ல, அப்படியே விட்டுட்டீங்க.
என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே. கேட்டி எதுக்கடி அழுதுட்டு கிடக்க, என்னதான் நடந்துச்சுன்னு சொல்ல. எம்மா ஊர்ல இருந்து வந்தது வராதுமா என்னை பிடிச்சி ஏசிட்டு கிடக்காரு. எல்லாம் அவங்க அம்மா என்னை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா ஏதோ சொல்லி வச்சிருக்காங்க. மாப்பிள
இங்க பாருங்க அத்தே, எங்க அம்மா எல்லாம் ஒண்ணும் சொல்லல. நீங்க தான் உங்க பொண்ணுக்கு ஒண்ணுத்தையும் சொல்லாம வளர்த்து வச்சிருக்கீங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்ணுங்கெல்லாம் புருஷன் வீட்டுல தான் இருக்கணும்னு உங்க பொண்ணுக்கு நீங்க புத்திமதி சொல்ல மாட்டீங்களா? ஏதோ அப்பா அம்மாவை பார்க்கணும்னு ஆசை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு இப்படியா அடிக்கடிக்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டா அங்க ஏன் நன்மை பத்தி கொஞ்சம் யோசனை பண்ணி பாத்தியல்ல? கல்யாணம் ஆன புதுசுல அடிக்கடிக்கு இங்க வர ஆரம்பிச்சா. நானும் சரி பாவம் அவளுக்குன்னு கொஞ்சம் ஏதோ ஒரு வருத்தம் இருக்கு, அப்பா அம்மா பிரிஞ்சு வந்ததுல, அதனாலத்தே வந்து வந்து பாத்துட்டு போறான்னு நினைச்சேன். போக போக சரியாயிடுவான்னு பார்த்தா பிள்ளையே பிறந்துருச்சு. ஆனாலும் அவ இங்க வரதை விடுறதா இல்ல, அடிக்கடிக்கு இங்கதானே வந்து இருக்கா, மாச கணக்குல வந்து இங்க இருக்கா. இதுல உங்க மவளுக்கு நீங்க புத்திமதி சொல்ல மாட்டீங்களோ? ஏங்கா நீங்களாச்சும் உங்க புருஷன் வீட்டுல போய் வாழுடின்னு சொல்லி இந்தா உங்க நாத்தனாருக்கு புத்திமதி சொல்லக்கூடாதா?
நான் சொன்னா மட்டும் அப்படியே கேட்டு ஓடி போடுவாளாக்கோ. நல்லது சொன்னா மற்றவங்களுக்கு அது தப்பா தானே தெரியுது.
ஏட்டி ராதா, அடிக்காத்துக்கு முன்னாடி அடிச்ச மாதிரி அழுவாது, அழுகிய நிப்பாட்டு, அவ்வளவுதான் உனக்கு பாத்துக்கியா. ஒழுங்கு மத்திய பொட்டி பொட்டியை கட்டிக்கிட்டு புள்ளைய தூக்கிட்டு கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம். அதுதான் நான் சொன்னேன். அதுக்கு உங்க மகன் ஓன்னு அழுதுட்டு கிடக்கா. நான் ஒரு வார்த்தை கூட அவகிட்ட எதுவுமே பேசிக்கல, இதுதான் சொன்னேன். இதுக்கு இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடக்கா.
இங்க பாருங்க மாப்பிளே, நான் ஒரே ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுக்கிட்டு எல்லா பாசத்தையும் அவ மேலே வச்சுக்கிட்டேன். அவளும் என்னைய விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாம அடிக்கடிக்கு என்னைய பார்க்கறதுக்காண்டி வந்து போடுறான். அதை அவளுக்கு பக்கமா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க போறா. அதை விட்டு அவளை போட்டு இப்படியே திட்டுவீங்க.
இங்க பாருங்க, நீங்க மட்டும் தான் உங்க புள்ள மேல பாசம் வச்சிருக்கிறதா அர்த்தம் இல்ல. எங்க அம்மாவும் எங்க மேல வச்சிருக்காங்க. நாங்க ஒத்தியில இருந்து கஷ்டப்படுறதுக்கு உனக்கு எதுக்குடா பொண்டாட்டி கல்யாணம் குடும்ப குட்டின்னு எங்க அம்மா என்னைய பார்த்து கேள்வி கேட்காங்க. அவங்க கேள்வி கேட்கறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது, கரெக்டா தானே கேட்காங்க.
பாத்தியம்மா, அவங்க அம்மா ஒண்ணுக்கு ரெண்டா ஏத்தி விட்டுருக்காங்க. அதனால தான் இங்க வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்காரு.
இப்ப அப்படியே ஒண்ணு விட்டுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு.
மாப்பிள என்னது இது? ஏன் முன்னாடி என் மவளை அடிப்பேன்னு சொல்றீங்க?
சாரியத்தை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வேணா உங்க மகளா இருக்கலாம். எப்ப எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டீங்களோ அப்படியே அவ ஏன் பொண்டாட்டி, அவளை பேசுற உரிமையும் அடிக்கிற உரிமை எல்லா உரிமையும் உங்களை விட எனக்கு நல்லாவே இருக்கு பாத்துக்கங்க.
கேட்டே, புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள நாமக்குள்ள போகக்கூடாது, அது நல்லா இருக்காது. அவங்க என்ன வேணா பேசிக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்க, அது அவங்களோட விருப்பம். நாம அதுக்குள்ள போகக்கூடாது அத்தே, அமைதியா இருங்க. கேட்டே, மாப்பிள்ளை பார்த்துக்க என் மவளை போட்டு அடிப்பேன் மிதிப்பேன்னு சொன்னா நான் அமைதியா இருக்கணுமா என்ன? அத்தே, நீங்க தானே சொல்வீங்க, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா அவ பிறந்த வீட்டுல இருக்கக்கூடாது, புகுந்த வீட்டுல அவ புருஷன் கூட தான் இருக்கணும், அதுதான் அவளுக்கு மரியாதை நீங்க தானே சொல்வீங்க. அப்படி பார்க்கையில என்னதான் உங்க மகன் இங்க பிறந்து வளர்ந்திருக்காலும் அவ என்னைக்கு கல்யாணம் முடிச்சு போனாலோ அன்னைக்கே அவ அது அவளோட வீடு ஆகி போச்சு. இது இவ அவ வீடு கிடையாது அத்தே, எங்களோட வீடு. அவ அடிக்கடிக்கு இங்க வந்து போனாலும் அவ ஒரு விருந்தாளி மாதிரி தான். உங்க மகன் இந்த வீட்டுக்கு விருந்தாளி தான், அவளோட வீடு அங்க இருக்கு, அவ புருஷன் கூட போய் வாழ சொல்லுங்க.
இங்க பாருங்கத்தே, உங்க மவளுக்கு நல்லபடியா புத்திமதி சொல்லி என்னோட வர சொல்லுங்க. இனிமேட்டு இங்க அடிக்கடிக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புங்க. நானும் எத்தனை முறை சொல்லி பார்த்துட்டேன், அவ கேக்குற மாதிரி தெரியல. அதான் அவ போக்குலயே அமைதியா விட்டுட்டேன். ஆனா ரோட்ல போற வரவங்கள என்னைய பார்த்து கேள்வி கேட்கான், உன் பொண்டாட்டி உன் கூட வாழாம அடிக்கடிக்கு அவ அம்மா வீட்டுக்கு ஓடிடுறாளேன்னு சொல்லி. எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு.
ஏதோ ஒரு குடும்பத்துல நல்லது கெட்டதுன்னா இங்க வந்தது போறது நல்லா இருக்கு. அதுக்குன்னு இந்நேரமா இங்கே இருக்கிறது நல்லாவா இருக்கு சொல்லுங்க.
என்னத்தை எல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்கீங்க? மாப்பிள்ளை வந்து பேசுறாருல, ராதாவை அவளோட அனுப்பிச்சு விடுங்க.
இங்க பாருங்க அத்தை, இதுக்கு மேலே அவ என்ன செஞ்சாலும் சரி சரின்னு என்னால மண்டையில ஆட்ட முடியாது. நான் பாத்துக்கிட்டு சும்மாவும் இருக்க மாட்டேன். அவ என்னோட வந்து வாழ்ற மாதிரி இருந்தா அவளுக்கு நல்லபடியா புத்தி மாதிரி சொல்லி உங்க அவளை என்னோட அனுப்பி வைக்கிற வழியை பாருங்க. இல்லாட்டி உங்க வீட்லயே வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இனிமேட்டு அவளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிவிட்டு பேப்பர்ல சைன் போட்டு கொடுக்க சொல்லுங்க, நான் போயிட்டே இருக்கேன்.
தம்பி அவசரப்படாதீங்க, அவங்க அண்ணன் வேற வீட்டுல இல்ல, நீங்க பாட்டுக்கு இப்படி எல்லாம் பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருக்க. எதுவா இருந்தாலும் பேசிக்கிடலாம். ஓஹோ, இப்பதான் என் மண்டைக்கு எல்லாம் புரியுது. பாத்தியம்மா, உன் அருமை மருமகளோட லட்சணத்தை என்னன்னு பாரு. என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்டுறது கடித்து இப்படி எல்லாம் இங்க வந்து கத்திட்டு கிடக்காரு.
ராதா, அனாவசியமா பேசாதே.
ஏராதா மாப்பிள்ளை அப்படி என்ன தப்பா சொல்லிச்சு? உன்னை அவரோட சேர்ந்து வந்து வாழதானே சொல்லிச்சு, அதுக்கு எதுக்கு நீ இப்படி வாய்க்கு வந்தபடியே பேசிட்டு கிடக்க? இங்க பாருங்க, நீ சும்மா இருங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? இது எங்களோட வாழ்க்கை பிரச்சனை, நீங்க இது உள்ள வந்து வாய் பேசாதீங்க. நீங்க ஓரமா நின்னு வேடிக்கை மட்டும் பாருங்க. நினைச்சேன் நீ இதுதான் முன்னாடியே சொல்லுவேனே நான் எதிர்பார்த்தேன். ஆனா நீ இப்பதானே சொல்ற, இக்கண்ணே கெட்டு போய் எனக்கு என்ன? இதுக்கப்புறம் நான் இது உள்ள வந்து ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன், போதுமா? அத்தை, உங்க மகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா அவன் என்னையே இது உள்ள வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டா பாத்தீங்களா? இதுக்கு மேலே ஒரு வார்த்தையும் வந்து பேச மாட்டேன். உங்க மகளுக்கும் ஒரு மகன் இருக்கா, அது மனசுல வச்சுக்கிட்டு பேச சொல்லுங்க. ராதா கொஞ்சம் பொறுமையா இரு, நான் பேசிக்கிறேன் மாப்பிள்ளை கிட்ட. எம்மா நீ வேறம்மா, ஒண்ணுக்கு ரெண்டா அவங்க அம்மா ஏத்தி விட்டுருக்காங்க. இவளை அங்கேயும் அவங்க அம்மா வீட்டுல கை கழுவிட்டு வந்துரு, நான் உனக்கு வேற ஒண்ணு பொண்ணை பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கிறேன்னு. அதனாலக்கே இவர் இங்க வந்து இப்படி எல்லாம் கத்திட்டு கிடக்காரு. டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடணும்னு சொல்றாரு பாருங்க.
ராதா, நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசிட்டு கிடக்க? இங்க பாருங்க அத்தை, உங்க மவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கேன். அவளுக்கு ஒழுங்கு மரியாதை நல்லபடியா புத்தி மதி சொல்லி என்னோட வாழ்றதா அனுப்பி வைக்க. இல்லாட்டி அவ இங்கேயே கிடக்கிறதா இருந்தா கிடக்கட்டும்.
பாருமா பாரு, நல்லா பாரு, அவர் பேசுறத நல்லா பாரு. மாப்பிள நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நானும் வந்ததுல இருந்தே பாக்கேன், உங்க மகன் இங்கே கிடக்கட்டும் இங்கே கிடக்கட்டும் தான் சொல்லிட்டே கிடக்கீங்க.
அவ பண்றதுல அப்படி இருக்கு. இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? இந்தா புறப்பட்டு வாடின்னு சொன்னேன். புருஷன் வார்த்தைக்கு ஒரு மரியாதை கொடுக்குறவளா இருந்தா உடனே புள்ளைய கூட்டிக்கிட்டு வாங்க போவோம் நம்ம வீட்டுக்குன்னு சொல்லியிருப்பா. ஆனா இப்படி நின்று வாய் பேசிட்டு இருக்க மாட்டா. இவளை என் கூட கூட்டிட்டு போனாந்தே நான் வந்தேன். மத்தபடி எங்க அம்மா எனக்கு எதுவும் சொல்லவும் விடல. இவளை நல்லபடியா கூட்டிட்டு வந்தான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா இவ ஒண்ணுக்கு ரெண்டா ஏத்தி ஏத்தி பேசிட்டு கிடக்கா. எனக்கு கோவம் தான் வருது பாத்துக்க. இங்க பாரு ராதா, இப்ப நான் உனக்கு எச்சரிக்கிறேன், ஒழுங்கு மரியாதை நடந்துக்கலன்னு வச்சுக்க. அப்புறம் நீ சொன்ன மாதிரிக்கேன் உண்மையில டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிக்குவேன், ஞாபகம் வச்சுக்க.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? நானும் பாக்குறேன் என்ன டிவோர்ஸ் எப்படி பண்றீங்கன்னு. மாப்பிள என் மகளை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு வேற ஒரு பொண்ணை நீங்க கல்யாணம் கட்டிடுவீங்களா? இப்படி என் எதிரில இதெல்லாம் பேசாதீங்க.
போதும் நிப்பாட்டுங்க அத்தே. நானும் ஒரு மனுஷனா பொறுமையா இருந்து பார்த்தேன். இதுக்கு மேல என்னால இருக்க முடியாது. உங்க மவளுக்கு நல்லபடியா புத்திமதி சொல்லுவீங்கன்னு பார்த்தா அவ பேசுறதுக்குள்ள நீங்களும் சிங்க சக்கா சிங்க சக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்க வளர்ப்பா? உங்க வளர்ப்பு சரியா இருந்தா அவ வாயும் சரியா தான் இருக்கும். வீட்டுக்கு வந்த மாப்பிளைக்கு விருந்து செஞ்சு அனுப்புறவங்கள பாத்திருக்கேன். ஆனா இப்படி வீட்டுல நிக்க வச்சு கேள்வி கேட்கறவங்கள இப்பதான் பாக்கேன். உங்க மகளை உங்களோட வச்சுக்கிடுங்க. நாளைக்கு வரைக்கும் டைம் தரேன். அவ நல்லபடியா என் கூட வந்து வாழலனா அவ பர்மனண்டா இங்கே தான் இருக்கும், பாத்துக்கங்க. அதுக்கப்புறம் நான் இங்க வரவும் மாட்டேன். உங்க மவளுக்கு எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுங்க. நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
ஏட்டி, மாப்பிள்ளை பேசுறதுலாம் பார்த்தா பயமா இருக்கட்டி. பேசாம அவரோட கிளம்பி போறவன். மா, நீ வேறம்மா. இவர் என்ன எனக்கு டைம் தர்றது? நான் இப்ப அவருக்கு டைம் தரேன். இன்னும் 3 நாள்ல அவங்க அம்மா விட்டுட்டு முழுசா அவர் இங்க வந்து இருக்கணும். இல்லாட்டி அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு. அப்படி மட்டும் வரலையோ, அவர் டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் வேற பையனை கல்யாணம் பண்ணிப்பேன். என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறா?